இப்போ யாரையுமே காணோம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நலமா? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். பரவாயில்ல, நம்மளாம் இத்தனை வருஷமாக அப்படியே தொடர்ந்து இருக்கோம் ஃப்ரெண்ட்ஷிப்பை, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை. ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். ஒரு செகண்ட் சிஸ்டர். சந்தோஷம். இங்கே இப்போ summer. Okay okay sister. Notification sister. எல்லாரும் இந்த டைம் Live போடுற டைம் தான் நான் செலக்ட் பண்ணி போடுவேன். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்ததா? வியூஸ்லாம் பரவாயில்லாம போகுது என்ன சிஸ்டர் உங்களுக்கு? குட்டீஸ்லாம் வீட்டில் எப்படி இருக்காங்க? சிஸ் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். எம்எம்எல் உங்கள் நேம் கேட்டேன்ல, உங்கள் நேம் கொஞ்சம் சொல்லுங்களேன். நேரம் சாயந்தரம். உப்பு புரியல சிஸ்டர். உப்புன்னா இப்போ அப்படின்றீங்களா? Okay okay. Lakshmi, super super. ஏற்கனவே எனக்கு லக்ஷ்மின்னு ஒரு சிஸ்டர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே நேமில் நீங்களும் இருக்கீங்க. கண்டிப்பாக போகும்போது எம்எம்எல் ஒரு லக்ஷ்மி சிஸ்டர் ஒரு ஹாய் போட்டு போங்க, சரியா? அப்படின்னா உங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். செல்வி சிஸ் நான் வரட்டாலும் எல்லாருக்கும் சொல்கிறது தான், ஒரு ஹாய் எப்போவுமே போட்டுருங்க. இன்னும் நிறைய பேருக்கு நம்ம வந்து போய் கிஃப்ட்டு கொடுக்குற சப்போர்ட் பண்ணுறனால தெரியாது, மறந்துடுவோம். கண்டிப்பாக. Okay okay. என்னோட ஆதரவு உங்கள் எல்லாருக்கும் எப்பவுமே உண்டு. லக்ஷ்மி சிஸ் என்ன குக் பண்ணீங்க? செல்வி சிஸ் நீங்கள் என்ன பண்ணீங்க? கிளைமேட்டே ரொம்ப இருட்டாக இருக்குது மழை பெய்யறனால. ஹாய் சொல்லிட்டு sis. Okay okay sis, done done done. கண்டிப்பாக நான் உங்கள் ஹோமை விசிட் பண்ணுறேன். இப்போ 6:30. Okay okay. Ilango brother ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்காங்க. Hi super pets lifestyle sister. உங்கள் சன் எப்படி இருக்காங்க? கல்லெல்லாம் எப்படி இருக்குது? சரி பண்ணிட்டீங்களா? பையனை எப்படி இருக்காங்க? நான் ப்ரேயர் பண்ணல மறக்கல. இளங்கோ பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டன்னு. Okay okay Ilango brother. Selvi sister, உங்களுக்கு இளங்கோ பிரதர் தெரியுமா? அதேமாரி லக்ஷ்மி சிஸ்டர், உங்களுக்கு இளங்கோ பிரதர் தெரியலன்னா கிஃப்ட் கொடுத்துக்கோங்க, சரியா? எம்எம் தெரியுமா இளங்கோ பிரதர் உங்களுக்கு? லக்ஷ்மி சிஸ்டர், யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்க ப்ளூ தேவைன்னா வாங்கிக்கோங்க யாருனாலும். இளங்கோ பிரதர் சாப்பிட்டீங்களா? டியூட்டியில் இருக்கீங்களா? ஏன் எல்லாரும் சைலண்டாக இருக்கீங்க? குருவி சவுண்டு தான் எனக்கு கேட்குது. லக்ஷ்மி சிஸ்டர் குக்கிங்கில் இருக்கீங்களோ? இல்லைன்னா எனக்கு தான் தெரியலையா கமெண்ட்ஸு. அந்த மாதிரி சம்டைம் ஆகும்.